வணக்கம் நண்பர்களே. அமெரிக்காவின் பிரபல பத்திரிகையான ஃபோர்ப்ஸ் பத்திரிகை 2025ஆம் ஆண்டுக்கான உலகின் டாப் 10 வலிமையான நாடுகள் சில அடிப்படைகளை கொண்டு பட்டியலிட்டிருக்கிறது. அதில் இந்தியாவிற்கு எத்தனாவது இடம்? வரிசையாக வாசிக்கிறேன். இந்தியா எத்தனாவது இடம் நீங்களே பார்த்துங்க. பிரபல ஆங்கில பத்திரிகை அது ஃபோர்ப்ஸ். ஃபோர்ப்ஸ் பத்திரிகை பிரபலமாக என்றால் அது எல்லா வகையிலும் முதன்மையாக செய்திகளை வழங்கக்கூடிய பத்திரிகையாக இருக்கிறது என்பதால் அதை வலிமையான பத்திரிகை என்று நினைக்கிறோம். அது உலகினுடைய டாப் 10 வலிமையான நாடுகளை பட்டியலிடுகிறது. அதில் ஃபோர்ப்ஸின் கூற்றுப்படி தலைமை பண்பு, பொருளாதார செல்வாக்கு, அரசியல் அதிகாரம், பன்னாட்டு உறவு, இராணுவ பலம் ஆக 5 அம்சங்களை இதில் எடுத்துக்கொண்டு ஆகியவற்றின் அடிப்படையில் பென்சில்வேனியா பல்கலைக்கழக பேராசிரியர் டேவிட் ரைஸ்டீபன் அப்படி தலைமையிலான பிஏவி குழு, பிஏவின்ற குழு ஆராய்ச்சியாளர்கள் US News and World Report என்ற அமெரிக்க ஊடக நிறுவனத்துடன் இணைந்து இந்த பட்டியலை தயாரிச்சிருக்காங்க. இப்போ இந்த நான் சொன்ன 5 அம்சங்களையும் அவங்க எப்படி கணக்கிட்டு இருப்பாங்க? பல்வேறு தரவுகள் அந்தந்த அரசாங்கங்களுடைய டொமைனில் பொதுவெளியில் இருக்கிற தகவல்களை வைத்து அவர்களாக ஒரு பட்டியலிட்டு இது இவ்வளவு இருந்தால் இது இத்தனை மார்க் என்று அவர்களாக மதிப்பெண்ணிட்டு அந்த மதிப்பெண் அடிப்படையில் தரவரிசை இருக்கிறது. அதில் நம்பர் 1ல இருக்கிறது யூஸ்வல் அமெரிக்கா. மொத்த உள்நாட்டு, அது காரணம் சொல்கிறாங்க, மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஜிடிபி 30.34 ட்ரில்லியன் டாலர். நம்மளுடைய இலக்கு 47 ட்ரில்லியன் டாலருங்கிறது 2040 நோக்கி வச்சுருக்கிறோம். இன்னொரு 10-15 வருஷத்துக்கு அப்புறம் தான் 40 ட்ரில்லியன் வச்சுருக்கிறோம். அவங்க 30 வந்து இப்போவே எட்டிட்டாங்க. ரைட். இரண்டாவது இடத்தில் இருப்பது சீனா. ஜிடிபி வந்து 19.53 ட்ரில்லியன் டாலர். மக்கள் தொகை 141.7 கோடி. ரைட்டா? அமெரிக்காவுடைய ஜிடிபி சொன்னேன். அமெரிக்காவோட மக்கள் தொகை வந்து 34 கோடி, 34.5 கோடி வச்சுக்கோங்க. ஆனால் அவங்க டாப்பில் இருக்காங்க. குறைவான மக்கள் தொகை, ஜிடிபி வந்து அவங்களுக்கு டாப்பில் இருக்குது. ட்ரில்லியன் டாலர், 30 ட்ரில்லியன் டாலர். மூன்றாவது இடத்தில் இருப்பது ரஷ்யா. ஜிடிபி வந்து 2.2 ட்ரில்லியன் டாலர். மக்கள் தொகை வந்து 8.4 கோடி. சரி, யுனைடெட் கிங்டம் UK GDP வந்து 3.73 ட்ரில்லியன் டாலர். மக்கள் தொகை 6.9 கோடி. ஜெர்மனி ஜிடிபி வந்து 4.92 ட்ரில்லியன் டாலர். மக்கள் தொகை 8.54 கோடி. தென்கொரியா, இது ஆறாவது இடம். தென்கொரியா ஜிடிபி வந்து 1.95 ட்ரில்லியன் டாலர். மக்கள் தொகை வந்து 5.17 கோடி. நான் வரிசையாக சொல்லிட்டு இருக்கிற நாடுகளை திரும்பவும் கவனிங்க, அந்த ரேங்கில் தான் வரும். ஏன்னா சில இடங்களில் நான் ரேங்க் சொல்லாமல் வரிசைப்படுத்தி சொல்லிகிட்டே இருக்கேன், அதனால தான் சொல்லிட்டேன். இப்போ கடைசியாக சொன்னது தென்கொரியா ஆறாவது இடம். இப்போ சொல்ல போகிறது ஏழாவது இடம் பிரான்ஸ். ஜிடிபி வந்து 3.2 ட்ரில்லியன் டாலர். மக்கள் தொகை வந்து 6.65 கோடி.
ஜப்பான் ஜிடிபி வந்து 4.39 ட்ரில்லியன் டாலர், மக்கள் தொகை 12.3 கோடி. சரி, Saudi Arabia, Saudi Arabia, south இல்லை சவுதி அரேபியா சாரி, ஜிடிபி வந்து 1.14 ட்ரில்லியன் டாலர், மக்கள் தொகை 3.39 கோடி. சரி, இஸ்ரேல் ஜிடிபி வந்து 550.91 பில்லியன் டாலர், மக்கள் தொகை 93.8 லட்சம். பாருங்க, 550 பில்லியன் டாலர். ஓகே, இன்னும் அவங்க ட்ரில்லியன் வரல. இது 10வது இடத்துல இருக்குது இஸ்ரேல். என்ன இவ்வளோ நேரம் பேசுகிற நம்ம நாடை காணும்னு பார்க்குறீங்களா? நம்ம நாட்டோட தரம் எத்தனை இடத்துல இருக்குது என்னன்றதை இப்போ சொல்கிறேன். இந்த பட்டியலில் ரஷ்யாவின் ஜிடிபி யூகே, ஜெர்மனி, தென்கொரியா, ஜப்பான் ஆகிய நாடுகளை விட குறைவாக இருந்தாலும், ஏன்னா 5 அம்சம் சொன்னேன் பார்த்தீங்களா? இப்போ நீங்கள் சொன்னதில் நான் சொன்ன திரும்ப ரிவைண்ட் பண்ணி பாருங்கள். சில இதில் வந்து ஜிடிபி கம்மியாக இருக்கும், ஆனால் அவங்க ரேங்கில் ஃபஸ்ட்டில் இருப்பாங்க. எப்படி? அதுக்கு தான் இப்போ சொல்கிறாங்க. ஜிடிபி ஆனது யூகே, ஜெர்மனி, தென்கொரியா, ஜப்பான் ஆகிய நாடுகளை விட ரஷ்யா குறைவாக இருந்தாலும் இராணுவ பலம் அதிகம். இப்போ ஏதோ ஒரு மார்க்கில் ஏறி அவங்க டாப் அந்த பட்டியலுக்கு வந்துடுறாங்க. இராணுவ பலம், தொழில்நுட்ப முன்னேற்றம், மக்கள் தொகை உள்ளிட்ட காரணங்களால் 3வது இடத்துல இருக்காங்க ரஷ்யா. மற்றவங்களோட ஜிடிபி கம்மியாக இருந்தாலும். இந்தியா ஜிடிபி 3.55 ட்ரில்லியன் டாலர் மற்றும் 143 கோடி மக்கள் தொகையுடன் 12வது இடத்துல இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா, இப்போ அதுக்கு தான் ஒரு உதாரணம் சொன்னாங்க. ஜிடிபி கம்மியாக இருந்தாலும் மற்ற இதில் கூடுதலாக இருந்தால் டாப் 10 கொண்டு வந்துடுறான். ஃபோர்ப்ஸ் வந்து அப்படி ஒரு மதிப்பீடு கொடுக்கு. ஆனால் நமக்கு ட்ரில்லியன் 3.5 நம்மளோட கம்மியான நாடுகள் டாப் 10க்குள்ளே இருக்காங்க. ஆனால் நம்மளுடைய மக்கள் தொகை, நம்முடைய இராணுவ பலம், தொழில்நுட்பத்தின் முன்னேற்றம் இதுகளெல்லாம் கணக்கெடுத்து தான் 12வது இடத்துல இருக்குது. டாப் 10க்குள்ளே இந்தியா வரல, 12வது இடம். ஃபோர்ப்ஸ் பத்திரிகையுடைய கணக்கீடு தான் இது, மதிப்பீடு தான் இது. அதனால் நம்ம இதை பற்றி கவலைப்படவில்லை இல்லைன்னு சொல்ல முடியாது. அவங்க என்னென்ன மதிப்பீடுகள் எடுத்துக்கிட்டாங்கன்றதையும் சொல்லிட்டேன். ஸோ இந்த மதிப்பீடின் அடிப்படையில் தான் அடுத்தடுத்த இவர்களுடைய ஜிடிபி ரேங்க் அண்டு தரவரிசை பட்டியல் இருக்கும். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் போய் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.